ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களாப்பா? சாப்பிட்டீங்களா? நம்ம இன்றைக்கி என்ன ரெசிபி பார்க்க போகிறோம்னா, சப்பாத்திக்கு மாவு பிசைறது எப்படின்னு பார்க்க போகிறோம், சரிங்களா? ஒவ்வொருத்தர் பார்த்திங்கன்னா சப்பாத்தி வந்து சாஃப்டாக இல்லை அப்படின்னு அதுக்கு என்னென்னவோ கூட கலப்பாங்க. ஒருத்தர் வெண்ணெய் கலப்பாங்க, ஒருத்தர் நெய் கலப்பாங்க, ஒருத்தர் என்னவோ கலக்க முட்டை உரிச்சு ஊற்றுவாங்க. அப்படிலாம் எதுவுமே செய்ய வேணாம், சரிங்களா? வெறும் பச்சை தண்ணி, உப்பு, எண்ணெய், இது மட்டும் போதும். சப்பாத்தி சூப்பராக சாஃப்டாக இருக்கும். நீங்கள் இப்போ நான் செய்கிற மாரி மட்டும் ஃபாலோ பண்ணுங்கள், சூப்பராக இருக்கும் சப்பாத்தி, சரிங்களா? இப்போ இது வந்து நான் மத்தியானத்துக்கு செய்கிறேன்ப்பா. காலையில் பழைய சாதம் இருந்தது, தண்ணி ஊற்றாமல் வச்சுருந்தேன்னா நானும் பாப்பாவும் சாப்பிட்டோம். மருமகன் வெளியில் போயிட்டா அப்படி கொஞ்சம், அதனால் எனக்கும் பாப்பா மருமகன் வந்தா அப்படின்னா சாப்பிட்றதுக்கு மூணு பேருக்கும் மத்தியானம் சாப்பாட்டுக்கு. தக்காளி செஞ்சுட்டேன். இதுக்கு தொக்கு வந்து தக்காளி தொக்கு சூப்பராக இருக்கும். சப்பாத்திக்கும் தக்காளிக்கும் சூப்பராக இருக்கும். நீங்களும் செஞ்சு சாப்பிடுங்க. மாவு வந்து எவ்வளோ இது எவ்வளோ இதாக ரொம்ப ரிஸ்க் எடுக்கலாம் வேணாம். சப்பாத்தி சும்மா சா நார் சாதாரணமாக நார்மலாகவே பிசைஞ்சால் போதும், சரிங்களா? இப்போ வந்து தேவையான உப்பு போட்டுக்கலாம். உப்பு அதிகமாக போயிட போது உப்பு வந்து அளவாகவே போட்டுக்கோங்க. ஏன்னா தக்காளியில் நம்ம உப்பு கரெக்டாக தானே வச்சுருப்போம், அதனால் உப்பு அதிகமாக போயிட போது அளவாக போட்டுக்கோங்க. இதில் நம்ம அடுத்து என்ன பண்ண போகிறோம்னா உப்பு போட்டுங்களா, தண்ணி ஊற்றிக்கலாம்ப்பா. தண்ணி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி பிசைங்க, அதிகமாக ஊற்றிட வேணாம், சரிங்களா? தண்ணி ஓரளவுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக பிசை பிசை அப்படியே லைட்டாக தெளித்து தெளித்து பிசைங்க. ஏன்னா தண்ணி அதிகமாக போச்சுன்னா அப்புறம் மாவு போடணும். அப்புறம் மாவு ஐயோ மாவு அதிகமாக போச்சு வறட்சியாக இருக்குதுன்னு தண்ணி போடணும். இப்படி போட்டு போட்டு அதிகமாக வந்துடும். கொஞ்சமாக தண்ணி போடுங்க, நல்லா இப்படி பிசைஞ்சுக்கோங்க. இப்போ அடுத்தது இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றலாம். ச சப்பாத்தி வந்து சாஃப்டாக இருக்கிறது நம்ம பிசையத்தை பொறுத்து தான் இருக்குது இல்லைங்களா? எதுவுமே நீங்கள் கலக்க வேணாம். சோடா உப்பு போட வேணாம், வெண்ணெய் நெய் அது இதுன்னு போடுவாங்க, அதெல்லாம் எதுவும் போட வேணாம். முட்டை கலப்பாங்க, முட்டையும் கலக்க வேண்டாம், எதுவுமே வேண்டாம்ப்பா. தண்ணி பத்தலை, இன்னும் கொஞ்சம் ஊற்றிக்கலாம். இப்போ இதோட பார்த்திங்கன்னா எண்ணெய் கொஞ்சம் போட்டுக்கலாம்.
கொஞ்சம் எண்ணெய் கரண்டியால் வந்து நீங்கள் இது மாதிரி ஸ்பூன் வச்சுருப்பீங்க எல்லார் வீட்லேயுமே, இல்லைன்னா கொஞ்சம் உங்களுக்கு தேவையான மாதிரி கொஞ்சம் அளவாக, அது ரொம்ப அதிகமாக வேணாம். நான் வந்து ஒரு மூணு ஸ்பூன் ஊற்றிருக்கேன். இது வந்து குறைஞ்சபட்சம் பார்த்திங்கன்னா ஒரு அரை கிலோ மாவு இருக்கும். அரை கிலோவுக்கு எச்சா இருக்குமே தவிர கம்மியாக இருக்காது. சரிங்களா? இருங்கப்பா, செல்லு ஒரு கையில் மாவு ஒரு கையில் பிசைறதெல்லாம் பிடிக்க முடியல, எனக்கு கொஞ்சம் பிசைஞ்சிட்டு காட்டுறேன். பாருங்கள், இந்த அளவுக்கு வர அளவுக்கு கொஞ்சம் லைட்டாக தண்ணி ஊற்றி ஊற்றி பிசைஞ்சிக்க. இன்னுமே வந்து தண்ணி தேவையில்லை, ஏன்னா நம்ம பிசைய பிசைய லூஸ் கிடச்சிரும். பிசைய பிசைய மாவு வந்து தளர்ச்சி ஆகிடும். அதனால் நல்லா லூஸாக நல்லாயிருக்கும். நீங்கள் இதுக்கு மேலே தண்ணி ஊற்ற வேணாம். வேணுன்னா கொஞ்சம் நான் எண்ணெய் ஊற்றிக்கிறேன், அவ்வளோதான். அப்படியே மூணு ஸ்பூன் ஊற்றிருந்தேன், இப்போ ஒன்று நாலு. நானே அப்படி தான் சப்பாத்திலாம் முன்னெல்லாம் போடும்போது சாஃப்டாக வரவே வராது. நான் நிறைய என் கூட வேலை பார்த்த முஸ்லீம்கெல்லாம் சும்மா சாஃப்டாக எடுத்துகிட்டு வருவாங்க. ஆனால் அவங்களே சொல்லுவாங்க, நல்லா மாவு வந்து பிசைறதுல தான் வெண்ணிலா இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. நான் அதுக்கு இதுமாரி ப பிசைறதுக்கு கையெல்லாம் வலிக்குதுன்ட்டு இன்னும் கஷ்டப்படாமல் எதுவும் கிடைக்காதுல்ல, கையெல்லாம் வலிக்குதுன்ட்டு கம்முன்னு விட்டுறது. ஆனால் நம்ம மாவு பிசைறதுல கஷ்டப்பட்டால் தான் அந்தளவுக்கு சாஃப்டாக கிடைக்கும். பொருள் அது இதுன்னு போட்டு வேஸ்ட் பண்ணுறத மாவு பிசைறதுல கஷ்டப்படணும். இங்கே பாருங்கள், இப்படி வளைச்சி வளைச்சி போட்டு நல்லா பிசைஞ்சிக்கோங்க. சரிங்களா? நான் வாணல் ஒரு கையில் இதை பிடிச்சிக்கிட்டேன். நம்மக்கிட்ட பேசன் இல்லைப்பா, பாப்பாவுக்கு இப்போ இப்போ தான் ஒரு ஒரு பொருளாக வாங்கி கொடுத்துட்ருக்கேன். அதனால் பேசன் இல்லை, வாங்கிட்டு வரணும். ஒரு சில ஜாமான்கள் கொஞ்சம் கொஞ்சம் வாங்கிட்டு வந்துட்டேன். இந்த பேஷன்லாம் வாங்கிட்டு வரணும். பாருங்க, இந்த இதிலேருந்து இப்படி தூக்கி போட்டு இப்படி பிசைங்க. அடுத்து இப்படி மடக்குங்க. எப்படி அப்படியே மடக்கி மடக்கி கொண்டுட்டே போயிருக்க வேண்டியது தான். இப்போ இப்படி இருக்கிற மாவு எப்படி கொண்டு வரேன் பாருங்கள். நான் வாணல் ஒரு கையில் பிடிச்சிக்கிறதால பிசைய முடியுது. சரி, உங்களுக்கு வந்து கேமரா ஆடுற மாதிரி இருக்குது. சரிங்களா? நீங்கள் பிசையும் போது கரெக்டாக பிசைஞ்சிக்கோங்க. அப்படியே வளைச்சி வளைச்சி போட்டு பிசைய வேண்டியது தான். சரிங்களா? இது வந்து ஊற வைக்கணும் அப்படிங்கிற அவசியமே இல்லை. சில பேர் சொல்லுவாங்க அரை மணி நேரம் வரணும், முக்கால் மணி நேரம் ஊறணும், ஒரு மணி நேரம் ஊறணும். அதெல்லாம் கிடையவே கிடையாது. சரிங்களா? அட்டன் டைமில் அப்படியே பிசைஞ்ச நேரத்துக்கு நம்ம பிசைறதுல தான் இருக்குது. பிசைஞ்சு உடனே சப்பாத்தி போட்டுடலாம். பாருங்க, முன்ன இருந்து இப்போ எப்படி மாவு வழுவழுப்பு இருக்குது பார்த்தீங்களா? நம்ம வந்து பிசைறதுல தான் இருக்குது. ரொம்ப நேரம் ஊறணுன்றது பிசைறதுல நல்லா கொச்ச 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 கொச்சன்னு ஊறி போயிடும்.
முன்ன இருந்ததுக்கு மாவு எப்படி இருக்கு பாருங்க. அடுத்தது இப்போ நம்ம இதை என்ன பண்ண போகிறோம்னா அப்படியே மாவு எடுத்துகிட்டு போவோம். இந்த மாவை நான் எங்கே எடுத்துகிட்டு போகிறேன்னா அம்மிக்கல்லுக்கு. நான் ஆல்ரெடி சப்பாத்தி செய்யணுன்றதால அம்மிக்கல் வந்து சுத்தமாக கழுவி வச்சுட்டேன். சப்பல் போட்டு வந்துடலாம், பொடி சுடுது. சப்பா பயங்கரமான வெயிலுடா சாமி. அதாவது வந்து வெயிலில் வந்து ரொம்ப நேரம் கேமரா இருக்கக்கூடாது, இருந்ததுன்னா ஆஃப் ஆயிரும். உங்களுக்கு எப்படியோ நான் கஷ்டப்பட்டு எடுத்து போடுறேன். என்னன்னு தெரியல, என் செல்லு ரொம்ப நேரம் கேமரா வந்து வெயிலில் காட்டுனாக்கா அப்படியே ஆஃப் ஆகிடுது. இருங்க, மாவு இப்படி போட்டுக்கோங்க. நான் வந்து அம்மி கழுவி விட்டுட்டேன், சரிங்களா? இந்த மாவு வச்சுட்டு இப்படி என்ன பண்ணுறீங்க, அதிலே இப்படி இப்படி தேய்ங்க. நான் வந்து கேமரா செல்லு வந்து ஒரு கையில் பிடிச்சிக்கிறதால என்னால் தேய்க்க முடியல. நீங்கள் வந்து ஃப்ரீயாக தானே இருப்பீங்க. ரெண்டு கையும் வளைச்சி போட்டு வளைச்சி போட்டு நல்லா தேய்ங்க. இதில் மட்டும் ஒரு பத் ஒரு அஞ்சு நிமிஷம் போதும். நல்லா வளைச்சி வளைச்சி போட்டு தேய்ச்சிட்டோம்னா சூப்பராக இருக்கும் சப்பாத்தி. அவ்வளோதான். பாருங்க, இப்படி வளைச்சி இப்படி போடுங்க. என்ன ஏன் அம்மிக்கல்லுன்னாக்கா இந்த கல் பாருங்கள், நல்லா மொர மொரப்பு இருக்கு இருக்குதா, நல்லா இருக்கும். இல்லை உங்களுக்கு வந்து நீங்கள் அம்மிக்கல் இல்லைன்னாலும் அந்த மேடையில் தானே செய்வீங்க. ஸ்லாப்பு இருக்குல்ல, அடுப்பு வைக்கிற ஸ்லாப்பில் இந்த கடப்பாக்கல் எல்லாம் வச்சுருப்பாங்களா, அதில் தானே செய்வீங்க. அதிலே கூட நீங்கள் இதுமாதிரி செஞ்சுக்கலாம். ஆனால் ரொம்ப நேரம் அதில் இருந்து வழவழன்னு இருக்கிறதெல்லாம் ரொம்ப நேரம் அப்படியே வளைச்சி வளைச்சி போட்டு அமுத்தி தேய்ங்க, சரிங்களா? முடிஞ்ச அளவுக்கு எல்லாருமே வந்து அம்மிக்கல் வாங்கி வச்சுக்கோங்க. இப்போலாம் சின்ன அம்மிக்கல்லாம் அழகாக இருக்குது, ரேட்டும் கம்மியாக இருக்குது, சின்னதாக இருக்குது, அழகாக இருக்குது. வாடகை வீட்டுக்காரங்க கூட வாங்கி வச்சுக்கலாம். ஏன்னா அதெல்லாம் அசால்ட்டாக ஒரு ஆள் தூக்க முடியுது. சும்மா லேடிஸாலே அசால்ட்டாக தூக்க முடியுது. பார்த்திங்களா, முன்ன வந்து மாவு எவ்வளோ ஒரு வழவழப்பு இருக்குதுங்களா, இந்த லப்பர் மாதிரி போயிடுச்சிங்களா. முன்ன இருந்ததுக்கு இப்போ எப்படி இருக்குது பாருங்கள்.
இப்படியே பிசைஞ்சிக்கிட்டு நீங்கள் என்ன பண்ணுறீங்க, இப்படி உருட்டுற மாதிரி கொண்டு வந்துடுங்க. இருங்க வரேன். ஃபஸ்ட்டு உருண்டையாக பிடிச்சிக்கோங்க, தூக்கி அடிங்க. ஃபஸ்ட்டு உருண்டையாக அப்படி கொண்டு வந்துக்கோங்க. அந்த மடிப்பு இடுப்பு எதுவும் தெரியாத அளவுக்கு இப்படி உருட்டி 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 இப்படி கொண்டு வந்துக்கோங்க. எப்படி அழகாக உருளையாக பால் மாதிரி இருந்துச்சுங்களா? இப்போ என்ன பண்ணுறீங்கன்னா இப்படி கையை வச்சு இப்படி தே உரு உருட்டுங்க. இப்போ ரெண்டு கையாக இருந்தால் சூப்பராக நீட்டமாக இந்நேரம் வந்திருக்கும். இப்படி வந்து உருட்டுங்க. இடுப்பு வலிக்குது. கேமரா செல்லு இல்லைன்னா பிரச்சனை இல்லை. நானே சும்மா ஒரு அஞ்சு நிமிஷத்தில் அடித்து எடுத்துகிட்டு போயிட்டேன். என் புள்ள ஏன் சப்பாத்தி சாஃப்டாக இருக்குதுன்னு கல்லை போட்டு தான் அடித்தா நல்லா இருக்கும்னு அப்படின்னா. அடி யாரு அம்மிக்கல்லில் தாண்டி போட்டு அடித்து எடுத்துகிட்டு வந்தாங்க உனக்கு தெரியாது அப்படின்னேன். ம் அப்படியெல்லாம் அப்படின்னா. பாருங்க கட்டமாக வந்துருச்சா? இதேமாரி நீங்கள் வந்து ரெண்டு பக்கமும் கை வச்சு தேய்க்க தேய்க்க என்ன பண்ணால் நீட்டாக வந்துடும். அதான் சொல்லு, நான் செல்லு செல்லு கையில் வச்சுக்கிறதுல வாட்டல்ல உருளை உருளையா அந்த மடிப்பு இல்லாமல் அழகாக இருக்குது பார்த்தீங்களா? பாருங்க. இன்னும் நீங்கள் வந்து உருளையாக நீட்டிக்கோங்க. இல்லைன்னா வந்து கையால் ரெண்டு கையால் பிடிச்சி கச அப்படியே உருட்டிக்கிட்டே வந்துடுங்க. ரெண்டு கையால் பாருங்க, மாவு இப்படி வச்சுக்கிட்டு இப்படி இப்படி உருட்டிக்கிட்டே வந்துடுங்க. எனக்கு க காட்டுறது கூட வாட்டலை. இன்னும் கொஞ்சம் நீ நல்லா கொஞ்சம் நீளமாக இவ்வளோ இவ்வளோ அகலம் இவ்வளோ அகலம் வந்தவருக்கு நல்லா உருட்டிட்டு இதுலேருந்து இப்படி எடுத்துக்கோங்க. கத்தி இருந்தாலும் அறுத்துக்கோங்க, சரிங்களா? இப்படியே பிடிச்சிக்கோங்க. நல்லா இந்த இதுமாக நல்லா உருட்டிக்கோங்க. இதுவே இந்த வந்துட்டு நீங்கள் எந்த அளவுக்கு இன்னும் ஒரு பத்து நிமிஷம் அடிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு சாப்பிட்டு கிடைக்கும், சரிங்களா? நான் வந்து இது வீடியோவுக்காக உங்களுக்கு பிச்சு போட்டு காட்டினேன். இதுவே வந்து நான் இன்னும் சேர்த்து இன்னும் கொஞ்சம் நேரம் பிசையணும், சரிங்களா? சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா? மாவும் பாருங்கள் எப்படி சாஃப்டாக இருக்குது பாருங்கள். இதை நான் இன்னும் கொஞ்சம் நேரம் பிசைஞ்சிக்குவேன். இப்போ வீடியோவுக்காக தான் இந்த மாதிரி இதோட சிறு ஸ்லோபமாக முடிச்சிட்டேன்.
சரிப்பா, மாவு வந்து வேறு எதுவுமே நீங்கள் போட தேவையில்ல. வெறும் தண்ணி, உப்பு, எண்ணெய், கோதுமை மாவு, அவ்வளோதான். சூப்பராக பிசையலாம். இது மாதிரி நீங்கள் வந்து மேடை மேலே கூட அடுப்பு வைக்கிறீங்கள, ப மேடை பக்கத்தில் எல்லாம் மா சப்பாத்தியில் தேய்ப்பீங்கள, அதில் கூட இது மாதிரி உருட்டிக்கலாம். சரிங்களா? சரிப்பா, ஓகே. சாஃப்டான சப்பாத்தி எப்படி செய்யுதுன்னு பார்த்தாச்சு. பார்த்துட்டு யார் நீங்கள் யார் செய்கிறீங்களோ அதில் ஒரு ஆள் செஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். சரிப்பா, சூப்பர், பாய்.